Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் இந்த battery பற்றின நியூஸ் தான் போயிட்டுருக்கு. இது என்ன battery அப்படின்னா, சீனாவில் இப்போ நம்ம எல்லாம் யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே வந்து சீனா ப்ராடக்டாக தான் இருக்குது. அப்படி சீனாவோட அடுத்த மிகப்பெரிய சாதனை அப்படின்னா இந்த battery தான். இது வந்து ஒரு அஞ்சு ரூபா காயின் இருக்குல்ல, அந்த காயினை விட மிக சின்னதான ஒரு battery. இந்த battery வந்து ஐம்பது வருஷம் ஒரு கேரண்டி தராங்க. ஐம்பது வருஷம் ஆனாலும் இந்த battery வந்து எதுவும் ஆகாது. இதில் வந்துட்டு சீனாவோட ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்துட்டு ஒரு கம்பெனி வந்துட்டு இதுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆனாலும் நீடித்துழைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எப்படி you work ஆகுதுன்னா, அறுபத்தி மூணு அணுசக்தி ஐசோடோப்புகளை வந்து ஒரு நாணயத்தோட சின்னதாக வந்துட்டு இது பண்ணி இந்த இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கம்பெனி பேர் வந்து பீட்டா வேர்ல்டு பீட்டா வேர்ல்டு அப்படிங்கிற கம்பெனி வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து எது எதுக்கு பயன்படும்னா, விண்வெளி, ஏஐ ஏஐ மருத்துவம், நுண் செயலிகள், இந்த மாதிரி வந்து நிறையா இதில் ப பயன்படுத்த போகிறாங்க. இது வந்து இப்போதைக்கு வந்துட்டு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் வந்துட்டு சோதனையில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் china வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பீட்டா வேர்ல்டுங்கிற அந்த அந்த கம்பெனி வந்துட்டு இது வந்துட்டு பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு, அதாவது அந்த கன மில்லி மீட்டரில் அந்த battery இருக்கும். இது வந்து நூறு மைக்ரோவோல்ட் பவரையும் மூ நூறு மைக்ரோவாட் பவரையும் த்ரீ வேர்ல்டு வோல்டேஜையும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஒரு வாட் ஆற்றலை வழங்குற மாதிரி battery வந்து தயாரிக்க வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு என்னென்னா, மொபைல் ஃபோன் இதுக்கு இல்லாமல் என்னன்னா மொபைல் ஃபோன் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அந்த மொபைல் ஃபோனில் லைஃப் டைமில் நம்ம ரீ சார்ஜே பண்ண தேவையில்ல, அந்த மாதிரி ஒரு ஃபோனும். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஆள் இல்லாத விமானம் ஒன்று விமானமும் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. இது எல்லாமே அடுத்த நான் இதில் பார்க்குறேன். இப்போ இந்த பேட்டரியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஒரு வாட் ஆற்றல், அதாவது ஒரு வாட் நம்ம இது பண்ண போகிறாங்க. இனிமேல் இப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸட் battery மாதிரி மொபைல் ஃபோனில் வருது. அதே மாதிரியே இந்த அந்த மொபைலில் வந்துட்டு battery சைஸ் சின்னதாக வர்றதுனால ஃபோனோட சைஸும் குறையும். நிறையா வந்து புதுசு புதுசான டிவைஸ் எல்லாமே இனிமேல் வர ஆரம்பிக்கும். எல்லாமே china ப்ராடக்டாக வரும். இதுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆனாலும் இந்த battery வந்துட்டு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்துட்டு china ப்ராடக்ட்னால நீங்கள் வந்துட்டு இனி இன்னும் மார்க்கெட்டுக்கு வரல. வந்ததுக்கப்புறம் நான் அதை பற்றின வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். இந்த பே பேட்டரியோட இமேஜஸ் இதுதான். நான் இதோட இப்போதைக்கு வந்துட்டு ஒரு நம்ம முன்னாடி பழைய பேட்டரிலாம் பார்த்துருப்போம், நோக்கியோ battery இந்த மாதிரிலாம். அதே battery மாதிரி தான் இது சின்னதாக இருக்குது. இந்த கம்பெனி வந்துட்டு பீட்டா வேர்ல்டு இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். லைஃப் டைம் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டியோடு கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து த்ரீ வோல்டேஜ் வரையும் பவர் சப்ளை கொடுக்குற மாதிரி இந்த பேட்டரியை வந்துட்டு அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நியூஸ் உங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.